வணக்கம். கடகராசி நேயர்களுக்கு தற்போது இருக்கக்கூடிய கிரகநிலைகள்: விசுவாவசு வருடம் கார்த்திகை மாதம் 17ஆம் நாள், சதுர்தசி திதி, பரணி நட்சத்திரம், அமிர்த யோகம். கன்னிராசி நேயர்கள் உங்கள் இல்லத்தில் இருந்தால் அவர்களிடம் மிக கவனமாக பொறுமையாக பழகுவது நல்லது. காரணம், கன்னிராசி நேயர்களுக்கு சந்திராஷ்டமம். இந்த நேரத்தில் வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. கடகராசி நேயர்கள் பொய் பேசி நடித்தால் வாழ்க்கையில் நிம்மதியாக வாழலாம். இதுக்கு நான் பதில் பின்னாடி சொல்கிறேன். தற்போது இருக்கக்கூடிய கிரகநிலைகள்: ராசியில் குரு பகவான் உச்சம் பெற்று உள்ளார். ராசியில் குரு உச்சம் நன்மையா? வேறு எந்த ராசியிலும் குரு பகவான் உச்சம் அடைவதில்லை. கன்னி ராசியில் மட்டும்தான், மன்னிக்கவும், கடகராசியில் மட்டும்தான் குரு பகவான் உச்சம் பெற்று உள்ளார். ஜென்ம குரு அப்படின்னு எடுத்துக்கலாம். ஜென்ம குரு வனவாசம் என்று சொல்வார்கள். உச்சம் நன்மை செய்யுமா என்பதை பார்க்கலாம். பொதுவாகவே எல்லா கிரகங்களுக்கும் ஏழாம் பார்வை உள்ளது, சப்தம பார்வை உள்ளது. கடகராசிக்கு ஏழாம் வீட்டை குரு பார்ப்பது திருமணமாகாதவர்களுக்கு திருமண பாக்கியம் உண்டாகும், குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும், வேலை இல்லாதவர்களுக்கு வேலை பாக்கியம் உண்டாகும். அடுத்து பார்த்தீங்கன்னா பதவி உயர்வு, சம்பள உயர்வு, நீங்கள் ஏதாவது புதிய தொழில் செய்ய, புதிய வியாபாரம் செய்ய, வெளிநாடு செல்ல, இதெல்லாம் இந்த நேரம் எல்லா கிரகங்களும், அதாவது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இதுவரை தொல்லை கொடுத்து வந்த அஷ்டமத்து சனி பகவான் பயிற்சியாகி 9ஆம் இடத்தில் வக்ர நிலையில் குரு பார்வை பெற்று கொண்டிருப்பது நன்மையே. அதனால் நிறைய நன்மைகள் ஏற்பட போகிறது கடகராசி நேயர்களுக்கு. புனர்பூச நட்சத்திரம், பூச நட்சத்திரம், ஆயில நட்சத்திரம், அதாவது குரு சனி புதன் மகாதசையில் பிறந்திருக்கும் கடகராசினியர்களுக்கு இனி நிறைய நல்ல மாற்றங்கள் உண்டாக போகிறது. குடும்பஸ்தானத்தில் கேது, அது மட்டும்தான் உங்களுக்கு ஒரு மைனஸ். குடும்பஸ்தானத்தில் பாம்பு உட்கார்ந்துட்டு இருக்கு. அந்த பாம்பு, அதுக்கு தான் நான் சொன்னேன், பொய் பேச பழகி கொண்டால், பொய் பேச நடிக்க கற்றுக்கொண்டால் வாழ்க்கை நிம்மதியாக இருக்கலாம். அது நீங்கள் தொழில் செய்கிற இடத்துலையும் சரி, வேலை செய்கிற இடத்துலையும் சரி. தொழில் செய்கிற இடத்துல என்ன சார் பொய் பேச முடியும்னு நீங்கள் கேட்கலாம். அதாவது உங்களுடைய மேல் அதிகாரிகள் அல்லது சக பணியாளர்கள் உங்களுக்கு மன ரீதியாக ஏதாவது டார்ச்சர் செய்யலாம். அந்த டார்ச்சர் செய்யும்போது நீங்கள் மதிய வேலையில் சாப்பிட போகும்போது அந்த யார் உங்களை டார்ச்சர் பண்ணுறாங்களோ அவங்கள பற்றி நீங்கள் பொய்யாக புகழ கற்றுக்கொண்டால் இன்னொரு சக பணியாளர்களிடம் நீங்கள் நிம்மதியாக வாழலாம். நீங்கள் எதாவது குறை சொன்னீங்கன்னா அவங்கள பற்றி அவங்களும் தன்னுடைய பங்குக்கு நிறைய குறைகளை சொல்லுவாங்க. ஆனால் பதிலுக்கு நீங்களும் உணர்ச்சி வசப்பட்டு பேசிடுவீங்க. நீங்கள் பேசியதை எடுத்துன்னு போய் அங்கே சொல்லி உங்களுக்கு வேலையில் தொல்லையை கொடுத்துருவாங்க. அப்போது அங்கே நிம்மதி கெட்டு போய்விடும். அதனால் போய் பொதுவாகவே நல்ல எல்லாத்தையும் நம்ம யார் யாரெல்லாம் சந்திக்கிறோமோ அவங்களெல்லாம் வந்து நம்ம வந்து புகழ கற்றுக்கொண்டால் வாழ்க்கையில் நிம்மதியாக இருக்கலாம். நமக்கு இடைஞ்சல் வராது, அவங்க மூலிமா நம்மளுக்கு டிஸ்டர்பன்ஸ் வராது. அப்படி இருக்கலாம். குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா மனைவியிடம் கணவன் சமையல் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லும்போது, இன்னும் நம்ம சமையல் நம்மளே சாப்பிட்டு பார்த்தோமே நல்லா இல்லையே அவர் சொல்கிறாருன்னு சொல்லிட்டு இன்னும் கூடுதலாக அவங்க கவனம் வச்சு நல்ல சமையலை செய்வாங்க. சாப்பிட்டியா, இவங்க வீட்டில் இருக்கக்கூடிய வேலை செய்கிற இடத்துல ஃபோன் பண்ணி லன்ச் டைமில், இது கணவனும் சரி மனைவியும் சரி, நீங்கள் சாப்பிட்டீங்களா, இல்லை எப்படி இருக்கீங்க, இப்போ என்ன பண்ணுறீங்க அப்படின்னு இது வரைக்கும் நான் அந்த மாதிரிலாம் பேசலைன்னா பேசினா நன்மை தரும். நம்ம கணவர் நம்ம மேலே அன்பாக இருக்கார், நம்ம மனைவி நம்ம மேலே ரொம்ப அன்பாக இருக்காங்க. புரிதல் வேண்டும். புரிந்து கொண்டால் வாழ்க்கையை சுகமாக வாழலாம். சில விஷயங்களை வந்து எல்லாத்தையும் நம்ம வந்து பொய் பேசுறது ஆரம்பத்தில் கஷ்டமாக இருக்கும். என்னடா இவர் திடீர்னு பொய் பேச சொல்கிறாரு நினச்சிக்காதீங்க. இது குடும்பத்தில் நிறைய குடும்பத்தில் விவாகரத்து வரை சில குடும்பத்தில் போகுது. கடகராசிக்கு மட்டும் இல்லை, எல்லா ராசிக்கும், எல்லா ராசியிலும் எல்லாருக்கும் இல்லை, அந்த அந்த நிலையில் இருப்பவர்களுக்கு இந்த பதில். அப்படி நீங்கள் வந்து எல்லா விஷயத்திலையும் நீங்கள் அவங்கள வந்து புரிந்து கொண்டு, தன்னுடைய மனைவியை புரிந்து கொண்டு, தன்னுடைய கணவனை புரிந்து கொண்டு, அவங்களுக்கு என்ன மதிப்பு அளிக்க வேண்டுமோ அந்த மரியாதை கொடுத்து, உங்ககிட்ட நான் கோவக்காரன், நான் அப்படிலாம் இல்லை இப்படிலாம் இல்லை, நிறைய பேர் தனி ஜம்பமாக இருக்காங்க. கோவக்காரனா கோவத்தை வச்சு எதையுமே சம்பாதிக்க முடியும், எதையுமே சாதிக்க முடியாது. வெறுப்பை தான் சம்பாதிக்க முடியும், தனிமையை தான் வாழ முடியும் கோவக்காரர்களாக இருந்தால். அப்படி அன்பை நீங்கள் பழங்கிட்டீங்கன்னா, ஏன்னா நான் எதுக்கு சொல்கிறேன்னா, கேது என்ற பாம்பு உங்களை கொத்தின்டே இருக்கும் குடும்பஸ்தானத்தில். அந்த கேது உங்களுக்கு தொந்தரவு செய்யாமல் இருக்க வேண்டும் என்றால், விநாயகர் பெருமான் கேதுக்கு அதிபதி, கேதுக்கு அதிபதி விநாயகர் பெருமான், அவரை வழிபடுவது, அருகம்புல் வைத்து வழிபடுவது, கணாநாதனை வழிபடுவது, அடுத்து ராகு கேதுவுக்கு தீபம் ஏற்றி வழிபடுவது, நிறைய நன்மைகள் நடக்கும். அந்த கேது தோஷம், ராகு தோஷம், இரு பாம்புகள் கொடுக்கும் தோஷங்கள் நீங்கி நலவாக ஏற்படலாம். சில பேர்களுக்கு குடும்பம், இப்போ நான் குடும்பஸ்தானத்தில் இருக்கு பாம்பு, குடும்பம்னா கணவன் மனைவி பிள்ளைங்க அப்பா அம்மா சொத்து எல்லாமே இருக்கும். வேலை விஷயம், தனம் குடும்பம் வாக்கு சொல்லுவாங்க இல்லையா, அந்த ஸ்தானத்தை எல்லாமே இருக்கும். அப்போது அந்த பாதிப்பு வராமல் நம்ம வாழ்ந்துக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா 4ஆம் இடத்தில் புதன், மாணவ மாணவிகளுக்கு வெற்றியை கொடுக்கக்கூடிய நல்ல நேரம். உங்களுக்கு கல்வியை கற்றுக் கொடுக்கக்கூடிய ஆசான் என்ற குரு கிரகம் ராசியிலே குரு உச்சம் பெற்றிருப்பதால் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானையும் புதன் பகவானையும் வழிபடுவது நல்லது. அடுத்து வந்து யாரையும் நம்பி ஏமாந்துடாதீங்க. பணத்தை வந்து நூதன முறையில் தன்னை சுற்றி இருக்கவங்க வந்து இதில் இன்வெஸ்ட் பண்ணால் இத்தனை லாபம் வரும். எனக்கு தெரிஞ்ச ஒரு பையன் வந்து 2 லட்ச ரூபா போட்டால் 2 கோடி ரூபா 3 மாதம் பொறுத்து தரேன்னு சொன்னேன். தம்பி நம்பாதீங்கன்னு எவ்வளோ அட்வைஸ் பண்ணேன். இள ரத்தம் கேட்கல. ஒரு வருஷம் அது பணம் வரல. 2 லட்சம், சின்ன பையன்தான், ஒரு 26 வயசு பையன்தான். ஏதோ கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வச்சதை போட்டாப்புல. நான் போடும்போதே சொன்னேன், அந்த அக்ரிமெண்ட்லாம் போட்டு என்ன பிரெயின் வாஷ் பண்ணாப்புல, நீங்கள் போடுங்க அங்கிள், நீங்கள் போட்டிங்கன்னா நம்ம வந்து நீங்கள் போட்டிங்கன்னா இதில் நிறைய லாபம் வரும், எனக்கு தெரிஞ்சவங்களாம் வாங்கியிருக்காங்கன்ட்டு. இப்படி தான் ஆசை வார்த்தைகளை சொல்லுவாங்க. அதனால் வந்து அதுக்கெல்லாம் நீங்கள் அடிபணிஞ்சிடாதீங்க. வாழ்க்கையில் ஒரு மனிதன் வந்து ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் சாரி, ஒரு சாரி மனைவி கிட்டோ கணவன்கிட்ட சாரி சொன்னால், இல்லை ரோட்டில் வந்து வண்டி இடிச்சிருவாங்க, ஒரு சாரி சொல்லிட்டா அவங்க கோபமாக இருப்பாங்க. அந்த சாரி சொன்ன உடனே அந்த கோவத்தை அப்படியே கோவத்தை தனியாக வைக்கக்கூடிய வார்த்தை மந்திர சொல் அந்த சாரி. வீட்டில் தப்பு நடக்கும், மனைவி கிட்ட கணவன் சாரின்னு சொல்லிட்டா போதும், சிந்திப்பாங்க, கோவப்படுவாங்க. அப்படியே அந்த கோவம் அப்படியே இந்த எரியதை எடுத்தால் கொதிக்கிறது அடங்குற மாதிரி அடங்கிடும். அதை பழகிங்க. அப்புறம் அட்ஜஸ்ட்மெண்ட்னா புரிந்து கொள்ளுதல், ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சு கொண்டு வாழ்றதல் கணவன் மனைவி, இது ரொம்ப முக்கியமானது. அடுத்தது பார்த்தீங்கன்னா thanks, நன்றி. நன்றி கெட்ட மனிதர்கள் தான் அதிகமாக இருக்குது இந்த காலத்தில். நன்றி கெட்ட உறவுகள் என்றும் சொல்லலாம். உறவுகள்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாரும் சொல்ல முடியாது. சில உறவுகள் உயிரை கொடுத்தும் காப்பாற்றுவார்கள், அவர்களுக்கு வாழ்த்துக்கள். சில உறவுகளால் கடகராசிக்கு நிறைய தொல்லைகளாம் வந்திருக்கும். கூட பிறந்தவங்க பார்த்தீங்கன்னா மதிக்கவே மாட்டாங்க, கூட பிறந்தவங்க அவமானப்படுத்துவாங்க. கூட பிறந்தவங்க தான் ஒருத்தனுக்கு சொந்தன்ற வார்த்தை எப்படி உருவானதுன்னா, ஒருத்தருக்கு ஏதாவது ஒரு கஷ்டம் வந்தால் அந்த ரத்த சம்மந்தப்பட்ட சொந்தங்க தான் வந்து தூக்கி விடும். ஆனால் இப்போ அப்படி இல்லை. இப்போ அவங்க வந்து கஷ்டப்பட்டு ரசிக்கக்கூடிய மனநிலையில் சில உறவுகள். அது உங்களுக்கு செவ்வாய் கிரகம் நீச்சம் பெற்றிருந்தாலோ அல்லது செவ்வாய் 12ஆம் இடத்தில் விரயஸ்தானங்களில் மறைவு ஸ்தானங்களில் இருந்தாலோ அது போன்ற நிலை வரும். இது எல்லோருக்கும் அல்ல. உங்களுக்கு இப்போ சப்போர்ட் பண்ணக்கூடிய கிரகங்கள் பார்த்தீங்கன்னா பூர்வ புண்ணியஸ்தானத்தில் செவ்வாய் சுக்கிரன் சூரியன், சுக்கிரன் லாபஸ்தானாதிபதி, சுகஸ்தானாதிபதி, செவ்வாய் குடும்பாதிபதி, குடும்பாதிபதி குரு பலம் பெற்றிருப்பது குரு ஆதித்ய யோகம் என்று சொல்லலாம். நிறைய நன்மைகள், நிறைய நன்மைகள் கடகராசிக்கு ஏற்பட போகிறது. நிறைய மாற்றங்கள் ஏற்பட போகிறது. அரசியலில் ஜெயிக்கலாம். அரசாங்க வேலை கிடைக்காதவர்களுக்கு கிடைக்கும். பதவி உயர்வு கிடைக்கும். அதாவது காவல்துறை, மருத்துவ தொழில், உணவுத்துறை, எந்த துறையில் இருந்தாலும் இப்பொழுது ஜெயிக்கக்கூடிய நேரம். வீடு குருமங்கள யோகம் உள்ளது. குரு செவ்வாயை பார்க்கிறார், நிறைய நல்ல மாற்றங்கள். குரு சுக்கிரனை பார்க்கிறார். கணவன் மூலமாக, மனைவி மூலமாக சில சந்தோஷமான விஷயங்கள் ஏற்படும். அடுத்த வாரிசுகள் உருவாகக்கூடிய நல்ல நேரம். ஏனால் பூர்வ புண்ணிய ஸ்தானம், அந்த ஸ்தானத்தில் குரு புத்திரகாரகன், அவரே புத்திரகாரகன், தனகாரகன், அவரே சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய கடவுள் குரு பகவான் பார்ப்பதால் நிறைய நல்ல மாற்றங்கள். குரு சனி பகவானை பார்ப்பதால் உடல் ஆரோக்கியம் பாதிப்பு ஏற்படாது. உடல் ஆரோக்கிய பாதிப்புகள் ஏற்படாமல் இருக்க சனீஸ்வர பகவானுக்கு எல் தீபம் ஏற்றி வழிபடுவது, அடுத்து வந்து ஆஞ்சநேயர் பகவானுக்கு துளசி அர்ச்சனை செய்வது, நிறைய நல்ல மாற்றங்கள். 10ஆம் இடத்தில் சந்திரன். இது தற்போது இருக்கக்கூடிய கிரகநிலைகள் வெற்றி பாதையை நோக்கி இதுவரை ஒரு சிறையில் இருந்து ஒரு மனிதன் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் எத்தனை கஷ்டப்பட்டிருப்பாங்களோ அந்த சிறையிலிருந்து வெளியே வந்து அந்த சந்தோஷமான இந்த உலகத்தை பார்க்கின்ற நிலை இப்போ இருக்கக்கூடிய கிரகநிலைகள் உங்களுக்கு சாதகமாக உள்ளது. அதாவது கேதுவை தவிர மற்றபடி எல்லா கிரகங்களும் உங்களுக்கு சாதகமாக உள்ளது. வெற்றிக்குண்டான பாதை உங்கள் முயற்சிகளை மட்டும் தொடர்ந்து செய்து கொண்டே வாருங்கள். நிறைய நல்ல மாற்றங்கள் வரும். கடகராசினியர்கள் நேர்மையானவர்கள். ஒரு கடகராசி என்றால் தாய் உள்ளம் கொண்டவர்கள் என்று அர்த்தம். கடகத்து ராசிக்கு அதிபதி சந்திரன். சந்திரன் என்றால் அன்னை பராசக்தி. சிம்ம ராசிக்கு சூரியன் என்றால் தந்தை அப்பன் நமச்சிவாயம். இன்று கார்த்திகை தீபம் உங்கள் வீட்டில் தீபம் ஏற்றி அந்த தீபத்தின் வழியாக கடவுளை வேண்டுங்கள். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நினைப்பது நடக்கும். தீர்க்க ஆயுளும் பூரண ஆரோக்கியமும் குறைவற்ற செல்வம் பெற்று நலமோடு வாழ வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் கொடுத்து வரும் அன்பிற்கும் ஆதரவுக்கும் நன்றி, நன்றி, நன்றி. வணக்கம்.